கர்த்தரின் மனமகிழ்ச்சி வேதாகம தியானம் ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம். கடைசியாக பன்னெண்டாம் அதிகாரத்தின் கடைசியில் நாம் பார்த்தோம், சாமுவேல் வந்து சவுலை பார்த்து, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தீர்களானால் உங் நீங்கள் வந்து நாசம் அடைவீர்கள் என்று சொல்லி கடைசியாக முடிஞ்சது. பதிமூணாம் அதிகாரத்தை தொடக்கத்துலேருந்து இப்போ நம்ம பார்ப்போம். சவுல் வந்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது வருஷம் தொடங்குது. சவுல் வந்து தனக்கான போர் வீரர்களாக மூவாயிரம் பேரை தெரிந்து கொள்கிறான். அதில் வந்து ரெண்டாயிரம் பேர் சவுல் ராஜாவோட மெக்மாஸ்லேயும் பெத்தேல் மலையிலையும் இருக்கிறாங்க. மீதியான ஆயிரம் பேர் வந்து சவுலின் மகனாகிய யோனத்தானோடு கூட பென்யமீன் நாட்டிலும் கிபியாவிலும் இருக்கிறாங்க. மற்ற ஜனங்கள் எல்லாரையுமே வந்து கூடாரங்களுக்கு அனுப்பிவிட்டார்கள். சவுலின் மகனாகிய யோனத்தான் வந்து கேபாவில் முகாமிட்டு இருந்தான். அப்போ வந்து பெலிஸ்தர் கூட போரிட்டு அவன் ஜெயிச்சிடறான். சவுல் உடனே தன் மகனின் வெற்றியை வந்து எபிரேயர்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டு எக்காளம் ஊதி சவுல் தன் மகனோட வெற்றியை தெரிவிக்கிறான். இந்த காரியம் வந்து பெலிஸ்தருக்கு இஸ்ரவேல் மக்கள் மேலே அதிகமான ஒரு வெறுப்பை உருவாக்கிடுச்சு. அப்போ பெலிஸ்தர்கள் வந்து பயங்கரமான ஒரு போர் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டுருக்காங்க. இந்த காரியம் இஸ்ரவேல் மக்களுக்கும் சவுலுக்கும் தெரியுது. உடனே வந்து ஜனங்கள் எல்லாம் சவுலுக்கு பின்னாடி கில்காலுக்கு வந்துடுறாங்க. பெலிஸ்தியரோ மகா பயங்கரமான சேனையாக இஸ்ரவேல் கூட யுத்தம் பண்ணும்படி ரெடியாக வந்திருக்கிறாங்க. பெலிஸ்தியரோட படையில் முப்பதனாயிரம் ரதங்களும் ஆறாயிரம் குதிரை வீரர்களும் கடற்கரை மணலை போல அதிகமான ஜனங்களும் மிக்மாஸில் வந்து முகாமிட்டுறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து இவங்க எல்லாரையும் பார்த்து ரொம்ப பயந்து மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கெபிகள்லையும் முட்காடுகளிலும் கண்மலைகளிலும் துர்க்கங்கள் குகைகளை போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. சவுல் வந்து சாமுவேலுக்காக காத்திருக்கிறான். சமுல் சவுல் சாமுவேலுக்காக ஏழு நாள் வந்து கில்காலில் காத்திருக்கிறான். போருக்கு முன்பாக வந்து தீர்க்கதரிசி வந்து கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தணும். அதற்காக வந்து சவுல் காத்திருக்கிறான். ஆனால் சாமுவேலோ கில்காலுக்கு வரல. சாமுவேல் வரலன்னொடனே ஜனங்கள்லாம் பயந்து சவுலை விட்டு சிதறி போகிறாங்க. சவுல் உடனே என்ன பண்ணுறான், சர்வாங்க தகன பலி சமாதான பலிகள்லாம் என்னிடத்துல கொண்டு வாருங்க என்று சொல்லி சவுலே பலிகளை செலுத்திடுறான். சவுல் வந்து பலி செலுத்தி முடிக்கிற போது சாமுவேல் வந்து வராரு. உடனே சாமுவேல் வந்து சவுலை பார்த்து கேட்குறாரு, நீ என்ன காரியம் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே சவுல் சொல்கிறான், இல்லை நீங்கள் வர லேட் ஆனதுனால ஜனங்கள் எல்லாம் சிதறி போகிறாங்க, நீங்கள் வந்து சரியான நேரத்தில் வராததுனால பெலிஸ்தர் வேற மிக்மாஸில் வந்துட்டாங்க, அதை பார்த்து நான் பயந்ததுனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அதனால பெலிஸ்தர் வேறு எனக்கு விரோதமாக வந்ததுனால நானும் கர்த்தர் சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணாமல் இருந்ததுனால துணிஞ்சு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினேன் அப்படின்னு சவுல் சொல்கிறாரு. சாமுவேல் வந்து சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், கர்த்தருடைய கட்டளையை கை கொள்ளாமற் போனீர், இனிமேல் உம்முடைய ராஜ்யபாரம் நிலைக்காது. கர்த்தர் வந்து தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற மனுஷனை தேடி தம்முடைய ஜனங்களுக்கு தலைவனாக கட்டளையிடுவார் அப்படின்னு சாமுவேல் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லிடுறாரு. சவுலை பார்த்து, நீ கர்த்தருடைய கட்டளையை கை கொள்ளவில்லையே என்று சொல்லி சாமுவேல் எழுந்திருந்து கில்காலை விட்டு பென்யமீன் நாட்டிலுள்ள கிபியாவுக்கு போயிடுறான். சவுல் வந்து தன்னோட இருக்கிறவங்கள தொகை பார்க்குறான். அறுநூறு பேர் தான் அவரோட இருக்கிறாங்க. மறுபடியும் சவுலும் யோனத்தானும் தன்னோட ஜனங்களும் கிபியாவில் இருந்துடுறாங்க. பெலிஸ்தர் வந்து மிக்மாஸில் பெரிய முகாம், பயங்கரமாக பாளையம் இறங்கி இருக்கிறாங்க போருக்காக. இஸ்ரவேல் மக்கள்லாம் ஒளிந்து இருக்கிறாங்க. அதை தெரிஞ்ச உடனே பெலிஸ்தியர் வந்து கொள்ளைக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து மூன்று படையாக பிரிஞ்சு, முதல் படை வந்து ஓப்ரா வழியாக சூவாலுக்கும், அடுத்த படை வந்து பெத்தோரான் வழியாகவும், வனாந்தரத்தில் இருக்க சேபோயின் பள்ளத்தாக்கு வழியாக மூன்றாவது படையும் கொள்ளையிடுறதுக்காக போகிறாங்க. இஸ்ரேல் மக்கள்கிட்ட வந்து பட்டையும் இல்லை, ஈட்டியும் இல்லை. இருக்கிறவைகளை கூர்மையாக்குறதுக்கும் புதுசாக உண்டு பண்ணுறதுக்கும் எபிரேயர் தான் வேணும். அப்போ எபிரேயரை வந்து பெலிஸ்தர் வந்து அவங்க கண்காணிப்பில் வச்சுருக்காங்க. எந்த பட்டயங்களையும் ஈட்டுகளையும் உண்டு பண்ணாதபடிக்கு பெலிஸ்தர் கண்ட்ரோலில் எபிரேயர்கள் இருக்கிறதுனால இஸ்ரவேலர்கள்கிட்ட எந்த ஒரு மண்வெட்டியோ கோடாரியோ கடப்பாறையோ கொழு விரும்போ எதுவுமே இல்லை. இருக்குது, அதை கூர்மையாக்குறதுக்கு அவங்களுக்கு ஆட்கள் இல்லை. இஸ்ரவேலில் வந்து ஒரு கொள்ளனையும் அவங்களால தேடி கண்டுபிடிக்க முடியல. இப்போ வந்து பெலிஸ்தர்கிட்ட தான் இவங்க போகணும் இதெல்லாம் கூர்மையாக்கணும்னா. இஸ்ரவேல் மக்கள்கிட்ட அறங்கள் மாத்திரமே இருக்குது. போரும் வந்துருச்சு. இஸ்ரவேல் மக்களிடம் ஆயுதம் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அங்கே இருக்காங்க. ஆனால் சவுலுக்கும் யோனத்தானுக்கும் மட்டும் ஆயுதங்கள் இருக்குது. ஜனங்கள்லாம் கையில் பட்டையும் இல்லை, ஈட்டியும் இல்லை, வெறுமையாக இருக்காங்க. பெலிஸ்தர் வந்து மிக்மாஸ் முழுக்க பரவி வழிகளில் கூட பரம்பி இருக்கிறாங்க என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் முடிவடைகிறது. ஆமேன்.